Welcome you, sir.
To receive the Distinguished Alumnus Award from PSG Polytechnic, and our Chairman, Shri L. Gopalakrishnan, Managing Trustee, Padma Shri Dr. Mylswamy Annadurai, who has been a great inspiration to all to know about PSG when I was in school, and that time itself it by the college, the campus, a lot of engineering. After 10th, I thought like, it may be very difficult to get a, it used to be very difficult. And
பொறியியல் துறையில் உலகளாவில் இப்போ தேவை அதிகமாக வந்துகிட்ருக்கு. அதுவும் முக்கியமாக செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் மாறுபட்ட இதாக இருக்குது. அந்த இதில் வந்து ஒரு பக்கம் சவால்கள் இருக்கும், ஆனால் இன்னொரு பக்கம் நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாக்க முடியும். அது முக்கியமாக பொறியியலாளர்களுக்கு சந்தர்ப்பம் உருவாக்க முடியும். செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது வந்து விவசாயம் முதல் விண்வெளி வரை, ஏர்முனை முதல் போர்முனை வரை எல்லா துறையிலும் வரும். ஆனால் எல்லா துறையிலும் வந்தாலும் கூட அந்த எல்லா துறையிலும் அந்த செயற்கை நுண்ணறிவு எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளையும் சிறப்பாக செய்யக்கூடியது வந்து கண்டிப்பாக பொறியியலாளர்களால் தான் முடியும், இன்ஜினியர்களால் தான் முடியும். அதில் உலக அளவில் அதிகமான இன்ஜினியர்கள் உருவாக்கக்கூடிய நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக அளவில் பொறியாளர் உருவாக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. இது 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 அதுவும் அதையும் தாண்டி இதுவரைக்கும் அவர்களுடைய எல்லாரும் வந்து கணினித்துறையில் தான் சிறப்பாக அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் சேர்த்து கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த சந்தர்ப்பத்தை இந்த சவாலை ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நான் வந்து PSG institute நான் எங்கே படித்தனோ அங்கே வந்து அதனுடைய 86வது ஃபவுண்டர்ஸ் டேயில் பேசும்பொழுது அதைத்தான் மாணவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன். சொல்லுவது இது வந்து என்ன சவால் தான், ஆனால் சவால்கள் ஒரு சந்தர்ப்பம் எடுத்துகிட்டு பண்ண முடியும். பண்ணும் பொழுது எல்லா துறையிலும் பரிணமிக்க முடியும். மருத்துவத்துறை இருக்குன்னா மருத்துவத்துறையிலையும் கூட நிறைய என்னை பொறுத்தளவுக்கு ஒரு டாக்டருக்கு 3-4 பொறியியலாளர்களுக்கான பணி காத்துக்கிட்டு இருக்குது. அதை அவங்க செய்ய முடியும். இல்லைன்னா புது புது கருவிகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. புது புது வகையில் என்ன ஆப்ரேஷன் கூட சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்க முடியும். அந்த வகையில் நிறைய இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து விண்வெளித்துறையிலையும் கூட எல்லா துறைகளிலும் இந்திய விண்வெளித்துறை அதனுடைய பங்கை ஆற்றி முதல் 3-4 வரிசையில் இருக்குது. அது ரிமோட் சென்சிங் சேட்டலைட்டாக இருக்கலாம், கம்யூனிகேஷனுக்காக இருக்கலாம், நேவிகேஷனாக இருக்கலாம், பிளானட்ரி மிஷன்ஸாக இருக்கலாம், நிலவுக்கு போவது, செவ்வாய்க்கு போவது, எல்லா தரங்களையும் தொட்டுட்டோம். ஆனால் மனிதன் விண்ணுக்கு போகிறது, மனிதன் நிலவுக்கு போகிறது அப்படிங்கிற அந்த பங்களிப்பில் இதுவரைக்கும் இந்தியாவினுடைய பங்களிப்பு சரியாக இல்லை. ஆனால் இப்போ ககன்யான் திட்டம் இருக்குது. அதே மாதிரி சந்திரயான் 4, 5 தாண்டி நிலவுக்கு திரும்ப மனிதன் போவதற்கான திட்டங்கள் உருவாகிட்டு இருக்குது. அதனுடைய முக்கியமான அங்கமாக சுபான்ஷு சுக்லா 2 வாரத்துக்கு முன்னால் ஏக்சியம் அதனுடைய இதில் போனாலும் அது வர்த்தக ரீதியாக அனுப்பப்பட்டிருந்தாலும் கூட அதில் ஒரு முக்கிய பங்கு அவர் வச்சுட்டு இன்றைக்கி திரும்பி வரும் பொழுது அடுத்த கட்டமாக மனிதர்களை அனுப்புவதற்கான அந்த திட்டம் உருவாகிட்டு போயிட்டுருக்கு. அதிலையும் கூட விண்வெளிக்கு போகக்கூடிய வீரர்களை பயிற்சிக்கூடிய தளங்கள் உருவாக்கப்பட அவசியம் இருக்குது, பயிற்சி கூடங்கள். அதில் வந்து என்னை பொறுத்தளவுக்கு சுபான் சுக்லாவும் நாயர் அவரும் ட்ரெயின் அதுக்கும் பயிற்சி பெற்று இருந்தார், ஒரு பேக்கப்பாக இருந்தார். அவரும் வந்து வந்து சிறப்பான பங்களிக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நிறைய வாய்ப்புகளை பொறியியலாளர்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அது பூமியிலும் நிலவிலும் உருவாகுது, போர் முனையிலிருந்தும் ஏர்முனை. ஏன்னா போர் முனையும் அதே மாதிரி தான். இன்றைக்கி வந்து நேருக்கு நேராக சண்டை போடுறது இல்லை, இயந்திரங்களை சண்டை போடுறது. அது பொறியியலாளர் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது.
சுக்லாவுடைய ஆய்வுகள் எந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
Sir, one more question.
அவருடைய ஆய்வுகள் அப்படிங்கிறத விட அவர் பங்கெடுத்து கொண்ட அந்த பங்கெடுப்பே வந்து நமக்கு இப்போ இது மூலியம் இதாக இருக்கும். ஏன்னா அடுத்த கட்டமாக வரக்கூடிய விண்வெளி பயணங்கள் வர்த்தக ரீதியாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் அப்படி போகும் பொழுது இப்போ மனிதர்களை நம் பயிற்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. விமானிகளுக்கு வந்து அதிகமான பயிற்சி வெளிநாட்டில் போய் தான் நம்ம மாணவர்கள் கற்றுக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம விண்வெளிக்கான திட்டங்களை நம்மளே செய்ய வேண்டிய அவசியம் உருவாகும், அவசரம் உருவாகும். அதில் அவர் முக்கியமான பங்கு வகிப்பதற்கான வாய்ப்பாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நம்ம மட்டும் இல்லாமல் மீதி 3 நாடுகளும் கூட இதில் பங்கெடுத்திருக்காங்க. இந்த பயணத்தில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, சர்வதேச அளவில் நம்ம வந்து எப்படி மற்ற நாடுகளோடு சேர்ந்து பணியாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு முன்னொரு பங்காக வரும். அந்த வகையில் வரும் காலங்களில் வரும் திட்டங்களுக்கு இது ஒரு முத்தாய்ப்பான பணியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Sir, அக்ரிகல்ச்சரில் வந்து ஆஸ் ஆஃப் now வந்து மாடர்னைசேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதில் வந்து ஏஐயும் வந்து இம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணோம்னா நம்மளோட அக்ரி இண்டெக்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா சமையலறையே கூட ஒரு காலத்தில் தாத்தா பாட்டி காலத்தில் சமைச்ச மாதிரி ஒரு அம்மிக்கல்லையோ ஒரு இது வச்சுட்டோ அடுப்பு விறகு வச்சுட்டோ சமைச்சாங்க. ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி வந்து அங்கே அறிவியல் நுழைஞ்சிருக்குது. அப்போ அறிவியல் நுழைஞ்சங்கால தான் நம்ம வந்து அவங்க சிரமம் இல்லாமல் சமைக்க முடியுது, சிக்கனமாக சமைக்க முடியுது, சிறப்பாக சமைக்க முடியுது, நம்ம சரியாக சாப்பிட்றோம். அதை உருவாக்கக்கூடிய விளைநிலமும் அதே மாதிரி அறிவியல் தொழில்நுட்பம் வேணும். என்ன பல காரணங்களுக்காக இருக்கக்கூடிய நிலங்கள், விவசாயத்துக்கான நிலங்கள் சுருங்குது, நீர்வளம் குறையுது, இறங்கி வேலை செய்யக்கூடிய மனிதர்களுடைய எண்ணிக்கை குறையுது. அதை தாண்டி சரியாக பயன்படுத்தாதனால உரமும் பூச்சிக்கொல்லி மருந்து கூட அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அறிவியல் ரீதியாக பயன்படுத்தலை, மனிதன் பண்ணும் பொழுது இது அதில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய கோடும் வருது. எல்லாத்தையும் குடிக்கணும்னா என்னை பொறுத்தளவுக்கு ஒரே இது வந்து சமையல் கூடத்தில் நடந்த மாதிரி கண்டிப்பாக விவசாயத்தில் நடக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
2035ல் சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையம் வந்து அமைக்கும். இந்த 10 ஆண்டுகள்ங்கிறது போதுமானதாக இருக்கும். ஏன்னா 2025ங்கிறது
இல்லை, அதுதான் முக்கியமான பல இடங்கள் சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ பேர் தெரியும் தெரியல. இப்போ இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி ஆய்வு மையமே இப்போ நாசாவினுடைய கையில் இல்லை.
தனியார் இடத்தை ஒப்படைச்சு இது கால் டிரான்சிஷன் பீரியட் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு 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 கையிலேருந்து இன்னொரு கையை கொடுக்குறாங்க இல்லையா, கொடுக்கும் பொழுது எப்படி பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிற பொறுத்து. ஒருத்தர் பதவியில் இருக்கார், இன்னொருத்தர் பதவிக்கு வர்றார், இந்த டிரான்சிஷன் அப்படிம்பாங்க. அவர் எடுத்துக்க சுமூகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் இப்போ போனதும் கூட சுபான் சுக்லா போனதும் கூட NASA வழியாக இல்லை, ஒரு வர்த்தக ரீதியாக ஆக்சியாம் ஸ்பேஸ் எக்ஸ் அவங்களுடைய இதாக பண்ணுறாங்க. அடுத்தது 5 வருஷம் கழித்து ஒரு இன்னொரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாகும் பொழுது இந்த கற்றுக்கொண்டிருக்கிறத அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படியே வெளியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் சில பாகங்கள் கழட்டி விட்டு இன்னொரு பாகம் பண்ண முடியும். அல்லது இங்கே பண்ண வேண்டாம், நிலவில் பண்ணலாம்னு வரலாம். இது மாதிரியாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமும் இதுவும் வந்து இப்போ இந்த அடுத்த 5 வருஷம் நடக்க போகுது. 5 வருஷம் கழித்து வரக்கூடிய ஒன்று.